ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா பாதுஷா வந்து ரொம்ப ஜூஸியாக லேயர் லேயராக எடுத்து நம்ம சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்யலாம் அப்படின்றது பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா முக்கால் கப்பு வந்துட்டு மைதா மாவு வந்து எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு முக்கால் கப்பு பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கரை வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து சர்க்கரை ரொம்ப பிடிக்காதுன்னா நீங்கள் வந்துட்டு அரை கப் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ சரியாக இருக்கும். இதுக்கு வந்துட்டு நான் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து பால் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு ஏலக்காய் வந்து எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஷ்மீரி பூ வந்து எடுத்திருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ப சோடா மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். பாலுக்கு பதிலாக நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நெய்க்கு பதிலாக பட்டரு, வெண்ணெய் அப்படி இல்லைனாக்கா எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த பக்குவம் வந்து ஃபஸ்ட்டு வந்து தெரிய ஆரம்பிக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸோ ஒரு பவுலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ஃபஸ்ட்டு மைதா மாவு வந்து சேர்த்துக்கிறேன். மைதா மாவு சேர்த்துட்டு ஆப்ப சோடா மாவு சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு லேயர் லேயராக வர்றதுக்கும் இந்த ஆப்ப சோடா மாவு வந்து நல்லா உதவியாக இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு ஆப்ப சோடா மாவு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதில் கொஞ்சமாக கால் ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறோம். நீங்கள் உப்பு வேணாலும் நீங்கள் வந்து டேஸ்ட்டுக்காக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஸோ வெறுமனவே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம நெய்யை வந்து உருக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு தோசைக்கல்லில் பார்த்தீங்கன்னாக்கா நெய் வச்சு நல்லா வந்து உருக்கி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் வந்து எண்ணெய் வந்து சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நல்லா வந்து பிசைஞ்சிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் எடுத்துருக்கிற பவுல் அளவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உங்கள் வீட்லேயும் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் எந்த பொருள் யூஸ் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ, எண்ணெயோ நெய்யோ வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றி இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து பிசைஞ்சுக்குங்க. நீங்கள் பிசையும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு வந்து உதிரி உதிரியாக வரணும். நீங்கள் நெய் நெய் சேர்த்தாலும் சரி, எண்ணெய் சேர்த்தாலும் சரி, நீங்கள் இப்படி நல்லா பிசைஞ்சிட்டு விடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கட்டி இல்லாமல் உதிரி உதிரியாக வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உதிர்த்துட்டு வரணும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பாலோ தண்ணியோ சேர்த்து நல்லா வந்து நம்ம சப்பாத்தி மாவு பிசத்துக்கு இல்லாமல் அதுக்கு கொஞ்சம் முன்னாடியான பதத்துக்கு வந்து பிசைஞ்சுக்கணும். ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் ஓரளவுக்கு வந்து சாஃப்ட்னஸோடு இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரித்தா வந்துட்டு லேயர் லேயராக வரணும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொஞ்சம் முன்னாடியும் இந்த மாதிரி நீங்கள் பிரிச்சிங்கனாலும் பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு லேயர் லேயராக வரணும். ஸோ அந்த ஸ்டேஜுக்கு உங்களுக்கு இருந்தாலே போதும். இந்த ரெண்டு டிப்ஸ் தான் ரொம்ப பெருசு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எண்ணெய் சேர்த்து பிசையும் போது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக வரணும். அதே மாதிரி நீங்கள் பால் சேர்த்து பிசையும் போது சப்பாத்தி மாவு பதத்துக்கு முன்னாடி வந்து இருக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சுட்டு வந்து பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா உங்களுக்கு சாஃப்டாக வந்து இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ தேர்ட் டிப்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா நீங்கள் உருண்டை பிடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து விரிசல் எல்லாமே இருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு பால்ஸ் பார்த்தீங்கன்னா விரிசலோட காட்டுறேன். இந்த மாதிரி விரிசல் வந்து இருக்கக்கூடாது. நல்லா இறுக்கமாக பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா ரெண்டு கையிலையும் டைட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா விரிசல் இல்லாமல் நம்ம சுருட்டிட்டு அதுக்கப்புறமா அழுத்திட்டு ஒரு ஹோல்ஸ் வந்து நடுவில் வந்து போட்டுக்க போகிறோம். ஏன் ஹோல்ஸ் போடணும்னா நம்ம சுற்றி வந்து வேகணும். நம்ம ஹோல்ஸ் போட்டு ஒரு தட்டு தட்டிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து நான் நான் எனக்கு வந்துட்டு அஞ்சு வந்து பாதுஷா வந்து கிடச்சிது நான் செஞ்ச மாவில்.
ஸோ இப்போ வந்து நம்ம இதை அஞ்சுத்தையுமே வந்து பொரிச்சிக்க போகிறோம். இப்போ இன்னொரு சின்ன இன்னொரு டிப்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம எண்ணெய் சூடு பண்ணும்போதே சிம்மில் வச்சுட்டு சக்கரை அந்த நேரத்தில் வந்து நம்ம பாகு எடுத்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு வந்து எலுமிச்சை பழம் சேர்க்க தேவையில்லை. அதே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது அஞ்சுமே வந்து ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெயில் வந்து போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் எண்ணெய் சூடு பண்ணும்போதே சக்கரை பாகு ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சக்கரை வந்து உங்களுக்கு வந்து திரி திரியாக வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சக்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஏலக்காவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா காஷ்மீர் பூவும் சேர்த்துக்கலாம். கம்பி பதம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு கம்பி பதம் இதுதான். உங்களுக்கு நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நூல் மாதிரி பிரியும். அதுதான் ஒரு கம்பி பதம். இப்போ இது வந்து ஆறட்டும். ஸோ நம்ம நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாதுஷாவை வந்துட்டு இப்போ சூட போகிறோம். சுட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்பப்போ வந்து திருப்பி விட்டுட்டுருங்க. நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து செய்யுங்க. ரொம்ப வந்து லோ ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா தீஞ்சிரும், வந்து உள்ளே வந்து வேகாது. அப்படி நீங்கள் சிம்மில் வச்சிங்கன்னா எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். அப்போ பாதுஷா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெடி ஆகிடுச்சு. ஸோ இன்னொரு சின்ன டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்துட்டு இந்த சக்கரை பாகு வந்து உங்களுக்கு அடி பிடிக்காமல் அந்த திரி திரியாக வராமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சக்கரை பாகு ரெடி பண்ணோன்னு ஒரு சின்ன ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து நம்ம வந்துட்டு இது பண்ணோன்னாக்கா நம்ம சக்கரை பாகு வந்து ரொம்ப திரி திரியாக பிடிக்காமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம பாதுஷா எல்லாமே இதில் சேர்த்துட்டோம். இப்போ இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸோ இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா விட்டுட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பாதுஷா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஜூஸியான பாதுஷா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெடி ஆகிடுச்சு. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் ருசியான ஸ்வீட்டான பாதுஷா வந்து செஞ்சு வீட்டில் அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த பாதுஷா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து லேயர் லேயராக வந்திருக்கு. நம்ம பாதுஷா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இப்போது இதை நம்ம அலங்காரப்படுத்துறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா நட்ஸு வந்து சேர்த்துருக்கோம். ஸோ நட்ஸ் சேர்த்துட்டு உங்களோட விருப்பம் நட்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா வந்து நீங்கள் சேருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங். பாய்.